தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ செய்தி எருசலேமை குறித்த ஞான அர்த்தங்கள் பகுதி ஒன்று. வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்திலே, அவர்களுடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞான அர்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார். மிருகம் என்ற அந்தி கிறிஸ்துவினாலே ஏனோக்கும் எலியாவும் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே காட்சி அளிக்கிறது. இந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞான அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையில் அறையப்பட்டார். அந்த நகரம் எருசலேம் மகாநகரமே. எருசலேம் எவ்வளவு பிரசித்தி பெற்ற நகரம்! ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரத்தின் முப்பத்தாறாம் வசனத்திலே, நான் தெரிந்து கொண்ட எருசலேம் என்றும் என் தாசனாகிய தாவீதுக்காக ஒரு விளக்கு அங்கு எப்போதும் இருக்கும் என்றும் எருசலேமை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் எப்படி அறியலாம்? லோத்து சோதோமுக்கு போனதும் ஆபிரகாமின் சந்ததியார் எகிப்துக்கு போனதும் நாம் இந்த வரலா வரலாற்றிலே காண்கிறோம். ஆனால் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அல்லவோ அடைந்திருக்க வேண்டும். அவர்களால் ஏன் இதை அடைந்து கொள்ள முடியவில்லை? தேவன் அதற்கல்லவோ அவர்களை அழைத்தார். லோத்தும் ஆபிரகாமும் சேர்ந்துதான் பயணிக்கிறார்கள். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனத்திலே ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தின் மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதமும் சண்டையும் ஏற்படுகிறது. வாக்குவாதம் சண்டை என்பது தேவனுக்கு, அதாவது ஏ கிறிஸ்துவுக்கு விரோதமானது. லோத்து அதன் பின் ஆபிரகாமை விட்டு பிரிந்து சோதோமுக்கு போகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். சோதோமின் நிலை என்ன? அது அக்கினிக்கு இரையானது. சோதோமில் லோத்தின் குடும்பத்தின் நிலை என்ன? அக்கிரமக்காரரின் மத்தியில் லோத்து தன் குடும்பத்தோடு நீதிமானாக வைராக்கியமாக வாழ்ந்தான். இது ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்திலே நீதிமானாக சாட்சி பெற்ற லோத்து நீதிக்கு விரோதமாக, நீதிக்கு எதிராக முடிவடைந்தான். ஆபிரகாமுடைய நிலை என்ன? அவன் அவர்கள் அவர்களால் ஏன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடைந்து கொள்ள முடியவில்லை? ஆபிரகாம் இஸ்மவேலின் பக்கம், ஈசாக்கு ஏசாவின் பக்கம், யாக்கோபு ராகேல் யோசேப்பு பென்யமீனின் பக்கம். ஆனால் சாராள் ஈசாக்கோடு இணைந்து ஆபிரகாமை தன் பக்கமாக இணைத்து கொண்டு இஸ்மவேலை தள்ளுகிறாள். அதுபோலவே ரெபேக்காளும் யாக்கோபோடு இணைந்து ஈசாக்கோடு இணைந்து யாக்கோபை காத்து கொண்டு ஏசாவின் கோபத்துக்கு யாக்கோபை தப்புவிக்கிறாள். ராகேலின் மரணமும் யோசேப்பின் பிரிவினையும் பென்யமீனின் வேதனையும் யாக்கோபின் குறைபாட்டினால் உண்டான பிரச்சனையாக இருக்கிறது. இதை லேயாளின் புத்திரனாகிய யூதா இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தடுத்து நிறுத்தி யாக்கோபோடு இணைகிறார். எனவேதான் யூதா சகோதரரில் புகழப்படுகிறவர் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. குறைபாடுகள் நிவர்த்தியாக்கப்பட்டாலும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ற முற்பிதாக்களால் வாக்குத்தத்தங்களை அடைந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுடைய சந்ததியார் எகிப்துக்கு அடிமை அடிமைகளாக போய்விட்டார்கள். லோத்து சோதோமுக்கு போனதும் ஆபிரகாமின் சந்ததியார் எகிப்துக்கு போனதும் இந்த ந- இந்த நகரம் சோதோம் எகிப்து என்று ஞானார்த்தமாய் கொல்லப்படுவதும் நமக்கு வெளிப்படையாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆபிரகாமும் லோத்தும் இணைந்துதான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அடைந்திருக்க வேண்டும். அதற்கல்லவோ தேவன் அவர்களை அழைத்தார். ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அடைந்து கொள்ளாமல் சோதோம் எகிப்து என்ற நிலைக்கு ஆளானார்கள். எனவேதான் இந்த நகரமும் சோதோம் எகிப்து என்று ஞானார்த்தமாய் கொல்லப்படுகிறது. எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாலும் செங்கடலிலே எதிரிகளை வீழ்த்தினாலும் இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்திலே வெற்றி சிறக்க முடியவில்லை. ஆபிரகாம் லோத்தின் வேலைக்காரர்கள் எப்படி சண்டை போட்டுக் கொண்டார்களோ அது போலவே மோசேயோட சண்டை போட்ட யுத்த புருஷர்கள் அனைவரும் வனாந்திரத்திலே அழிந்தார்கள். அதைதான் யோசுவா ஐந்தாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனத்திலே யுத்த புருஷர் யாவரும் அழிக்கப்படும் வரைக்கும் நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசுவா காலேப் இருவரை தவிர இவர் இவர்கள் இவர் இருவர் மாத்திரம்தான் தப்பினார்கள். அதாவது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அடைந்தார்கள். வனாந்திரத்திலே பிறந்தவர்கள் யோசுவா மூலமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை அடைந்தாலும் அவர்கள் மீது யோசுவா ஒரு தீர்ப்பை கொண்டு வருகிறார். யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் வசனத்திலே யோசுவா ஜனங்களை நோக்கி, நீங்கள் கர்த்தரை சேவிக்க மாட்டீர்கள், அவர் பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் எரிச்சல் உள்ள தேவன், உங்கள் மீறுதல்களையும் உங்கள் பாவங்களையும் மன்னியார் என்று சொல்லுகிறார். தொடர்ச்சியாக இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயக்கேட்டின் புத்திரராக முடிவடைந்தார்கள். கடைசி கடைசி நியாயாதிபதியாகிய சாமுவேலின் நாட்களில் ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பாவத்தையும் அவர்கள் கூட்டிக் கொண்டார்கள். இதைதான் சாமுவேல் ஒன்று சாமுவேல் பன்னெண்டாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் வசனத்திலே, நாங்கள் இதுவரை செய்த எல்லா பாவங்களோடும் ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பாவத்தையும் கூட்டிக் கொண்டோம் என்பதே அவர்கள் அறிக்கையாக இருக்கிறது. சவுலை தள்ளுவதும் தாவீதை ஏற்படுத்துவதும் சாமுவேலுக்குள்ள மன உளைச்சலா? இந்த தாவீது தான் எருசலேமை கண்டுபிடித்தார். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலே எருசலே எருசலேம் இஸ்ரவேலின் தலைநகரமாக இருக்கிறது. தொடர்ந்து சியோனை தாவீது தன்னோடு இணைத்துக் கொள்கிறார். எனவே இப்போது எருசலேம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் சொல்லப்படுவது நீக்கப்பட்டிருக்க வேண்டுமே. ஆனால் ஆனால் அது அப்படி ஆகவில்லை. நேபுகாத்நேசார் எருசலேமை பிடித்து தீக்கு இரையாக்குகிறான். இவர்களை பாபிலோன் அடிமைப்படுத்துகிறது. தானியேலின் எருசலேமை நோக்கிய ஜெபம் இவர்களை திரும்ப எருசலேமுக்கு கொண்டு போனாலும் அது எருசலேமாக தொடரவில்லை. எருசலேமே எருசலேமே என்று நம்முடைய கர்த்தர் கண்ணீர் வடிக்கிறார். தொடர்ந்து அதன் நிலை என்ன? அது சோதோம் என்றும் எகிப்து என்றும் முடிந்தது. அங்குதான் நம்முடைய கர்த்தரும் சிலுவையில் அறையப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் ஏனோக்கும் எலியாவும் அங்குதான் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுடைய உடல்களும் அந்த மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே காட்சி அளிக்கிறது. இங்கே வாருங்கள் என்று கேட்கப்படுகிற வாருங்கள் என்று சத்தம் கேட்கப்படும் போது அவர்கள் உயிரடைந்து வானத்திற்கு ஏணி போனதை சத்துருக்கள் காண்கிறார்கள். அந்நேரமே அந்த நகரத்தில் பத்தில் ஒரு பங்கு பூமி அதிர்ச்சியினால் அழிக்கப்பட்டு ஏழாயிரம் பேர் மாண்டு போனார்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இது எருசலேமுக்கு ஏற்பட்ட சேதம். இது சோதோம் எகிப்து என்று சொல்லப்பட்டதன் கோலமாக இருக்கிறது. இது ஆயிரம் ஆண்டு அரசாட்சியிலே சரிப்படுத்தப்பட்டு திரும்ப தலைநகரமாக கொண்டு வரப்படுகிறது. தாவீது எருசலேமை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தது போல தாவீதின் குமாரனும் எருசலேமை தலைநகரமாக கொண்டு ஆயிரம் ஆண்டு அரசாட்சியில் ஆட்சி செய்வார். இது லூக்கா முதலாம் அதிகாரத்தின் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கேட்டுக்கொண்டிருப்பது எழுத்துக்குரிய எருசலேமை பற்றிய உண்மைகள். இஸ்ரவேலர்கள் இந்த எச்சரிப்பை அடைந்து தங்களை ஒப்பு கொடுத்த இடத்திலே சோதோம் எகிப்து என்ற அவலம் நீங்கி ஆயிரம் வருட அரசாட்சியை அடைந்து கொள்கிறார்கள். ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பங்குள்ளவர்கள் எவ எவர்களும் அவர்கள் பரிசுத்தவான்களும் பாக்கியவான்களுமாய் இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே எனவே ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இந்த சத்தியங்களுக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.